श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि। Sri Yadhavabhyudayam Sargam 1 slokam 42. புரஸ்கிருத்ய ஜகத்தாத்ரீம் மனசோபி புரஸ்ஸராஹ துக்தோததிசயம் தேவம் தூரமேத்யாபி துஷ்டுவுகு. பூமாதேவி தேவர்களிடத்தில் சென்று தன்னுடைய குறையைச் சொல்ல, உடனே தேவர்கள் பூமாதேவியுடன் சேர்ந்து திருப்பாற்கடலுக்கு புறப்படுகின்றார்கள். நலிவுற்ற பூமாதேவி முன்னே செல்ல, மனசை காட்டிலும் வேகமாக முன் செல்பவர்களாய் திருப்பாற்கடலில் நன்றே சயனித்திருக்கும் தேவனை வெகு தூரத்தில் நின்ற வண்ணம் துதிக்கலாயினர். புரஸ்கிருத்ய ஜகத்தாத்ரீம் மனசோபி புரஸ்ஸராஹ துக்தோததிசயம் தேவம் தூரமேத்யாபி துஷ்டுவுஹு. 43 64 வரை உள்ள ஸ்லோகங்கள் தேவர்கள் பகவானை குறித்து செய்யும் ஸ்துதியாகும். திரிவேதி மத்திய தீப்தாய த்ரிதாம்னே பஞ்சகேதயே வரதாய நமஸ்துப்யம் பாஹ்யாந்தர ஹவிர்புஜே. திரிவேதி மத்தியில் விளங்குபவனும் மூன்று இடங்களை இருப்பிடமாகப் பெற்றவனும் ஐந்து ஆயுதங்களை கரங்களில் கொண்டவனும் உள்ளும் புறமுமாக அமையும் ஹவிர்பாகத்தை நன்றே உண்பவனுமாகிய வரதனுமான உனக்கு எங்கள் நமஸ்காரங்கள். திரிவேதி மத்திய தீப்தாய த்ரிதாம்னே பஞ்சஹேதயே வரதாய நமஸ்துப்யம் பாஹ்யாந்தர ஹவிர்புஜே. ஸ்லோகம் 44. அனன்யாதீன மகிமா ஸ்வாதீன பரவைபவக தயாதீன விஹாரஸ்துவம் பிரணதான் பரிபாகினக. பிறரை நாடி நின்றே பெருமை பெற வேண்டிய சாதாரண நிலையில் இல்லாதவன் நீ. பிறருடைய வைபவத்துக்கெல்லாம் தானே காரணமாய் அமைந்திருப்பவனும் நீயே. தயைக்கு உட்பட்டு விளையாட்டை செய்பவனாகிய நீ சரணாகதர்களான எம்மை நன்றே காத்தருள்கின்றாய். அனன்யாதீன மகிமா ஸ்வாதீன பரவைபவஹ தயாதீன விஹாரஸ்த்வம் பிரணதான் பரிபாகினஹ.
ஸ்லோகம் 45. ச பவான் குணரத்னௌகைஹி தீப்யமானோ தயாம்புதிஹி தனோதி வியூக நிவகைர் தரங்கைர் இவ தாண்டவம். அத்தகைய தேவரீர் தாங்கள் குணங்கள் நிரம்பப் பெற்றவர். உங்களுடைய குணங்களும் ரத்தினம் போல ஜொலிப்பவை. தயா சமுத்திரனே, உன்னிடம் உண்டாகும் வியூகங்களே அலைகள் போல் எழும்பும். இதை பார்க்கின்ற பொழுது நீர் ஒரு திவ்யமான தாண்டவத்தையே செய்து வருகின்றீர் என்று தோன்றுகின்றது. ச பவான் குணரத்னௌகைர் தீப்யமானோ தயாம்புதிஹி தனோதி வியூக நிவகைர் தரங்கைர் இவ தாண்டவம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.